அனைவருக்கும் வணக்கம். செவ்வாய்க்கிழமையன்று நாம் செவ்வாய் பகவானை எப்படி வணங்கலாம்? செவ்வாய் பகவானை நாம் வணங்குவதால் நம்முடைய வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். நம்முடைய கஷ்டங்கள், வீட்டில் இருக்கும் நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் நிலவும். கஷ்டங்கள் நீங்கி நம்முடைய குடும்பத்தில் வீட்டில் சந்தோஷம் பெருக நாம் செவ்வாய் பகவானை செவ்வாய்க்கிழமையன்று சில மந்திரங்கள் கூறி நாம் வழிபட்டு வந்தால் நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் பொங்கும். செவ்வாய் பகவான் நம்முடைய வீட்டில் குடி வந்தால் செவ்வாய் பகவானும் முருகரும் ஒன்றே. முருகரோட அருள் கிடைக்கும், நமக்கு வீட்டில் மகிழ்ச்சி எல்லாமே பொங்கும். அதுக்கு நாம் செவ்வாய் பகவானுக்கு காயத்ரி மந்திரம் எப்படி சொல்கிறதுன்னு பார்க்கலாம். ஓம் வீரத்வஜாய வித்மஹி விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌத பிரசோதயா. இந்த மந்திரம் தான் செவ்வாய் பகவானுக்குரிய காயத்ரி மந்திரம். நம்ம செவ்வாய்க்கிழமையில் காலையில் 5 மணிலேருந்து நம்ம 10 மணிக்குள்ளே எப்போனாலும் செவ்வாய் பகவானை, அதாவது முருகப்பெருமானை நம்ம வணங்கிக்கலாம். வணங்கிட்டு நீங்கள் பக்கத்தில் ஒரு கோயிலுக்கு எதுவும் போகணும், செவ்வாய் பகவானை பார்க்கணும் அப்படின்னா சிவப்பு நிறத்தில் ஏதாவது ஒரு வஸ்திரமோ இல்லைன்னா நம்ம சிவப்பு நிற துண்டு அந்த மாதிரி ஏதாவது நம்ம முருகப்பெருமானுக்கு, இல்லை நவகிரகங்களில் செவ்வாய் பகவான் இருப்பார் இல்லையா, அவங்களுக்கு நீங்கள் நம்ம வஸ்திரம் சாட்டி சிவப்பு நிற பூக்களான வச்சு தான் நம்ம அர்ச்சனை செஞ்சால் செவ்வாய் பகவானோட அருள் வந்து நமக்கு கிடைக்கும். அப்புறம் நம்ம செவ்வாய் பகவானுக்குரிய முக்கியமான துதிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓம் வீரத்வஜாய வித்மஹி விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரசோதயா. ஓம் அங்காரகாய வித்மஹி சக்திஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரசோதயா. இந்த துதிகள் பாடி கூட நாம் செவ்வாய் பகவானை வழிபட்டு வந்தால் நம்முடைய வீட்டில் உள்ள கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி நம்முடைய வீடு சந்தோஷமாகவும் நம்மளோட குடும்பம் எல்லாமே சகல சௌபாகியம் கிடைக்கிறதுக்கு இந்த செவ்வாய் பகவான் வந்து நமக்கு அருள் புரிவார். மகாலட்சுமிக்கு நம்ம தீபம் ஏற்றிட்டு நம்ம இந்த ஒரு மந்திரம் சொன்னால் மகாலட்சுமியோட அருள் நம்ம வீட்டுக்கு கிடைக்கும். திங்களில் ஜோதினி தினகரன் ஜோதினி அங்கியில் ஜோதினி அனைத்திலும் ஜோதினி எங்களுள் ஜோதினி ஈஸ்வர ஜோதினி கங்கிலா ஜோதினி கற்பூர ஜோதியே. திங்களில் ஜோதினி தினகரன் ஜோதினி அங்கியில் ஜோதினி அனைத்திலும் ஜோதினி எங்களுள் ஜோதினி ஈஸ்வர ஜோதினி கங்கிலா ஜோதினி கற்பூர ஜோதியே.
அப்புறம் நம்ம ஜெயலட்சுமி பாடல் அப்படிங்கிறது ஜெய் ஜெய் தேவி ஜெய் ஸ்ரீ தேவி, ஜெய் ஜெய் லக்ஷ்மி ஜெய் ஸ்ரீ லக்ஷ்மி, ஜெய் ஜெய் சாரதே ஜெய் ஸ்ரீ சாரதே, ஜெய் ஜெய் தேவி ஜெய் ஸ்ரீ தேவி, ஜெய் ஜெய் லக்ஷ்மி ஜெய் ஜெய் ஸ்ரீ லக்ஷ்மி, ஜெய் ஜெய் சாரதே ஜெய் ஸ்ரீ சாரதே, ஓம் ஸ்ரீ ஜெய ஜெய ஜெயலக்ஷ்மி, ஓம் ஸ்ரீ ஜெய ஜெய ஜெயலக்ஷ்மி, ஜெய ஜெய என பாடி பணிந்தோம், ஓம் லக்ஷ்மி நமகா அப்படிங்கிற மந்திரம் நம்ம கூறி வந்தோம்னா லக்ஷ்மியோட கடாட்சம் நம்ம வீட்டில் நிரம்பி வழியும். நாம் செவ்வாய்க்கிழமையில் இந்த மாதிரி நாம் செவ்வாய் பகவானுக்கும் மகாலட்சுமிக்கும் மந்திரங்கள் கூறி நாம் வீட்டிலையே தீபமேற்றி வழிபட்டு வந்தால் நம்ம வீட்டுக்கு செவ்வாய் பகவானோட அருளும் கிடைக்கும், லக்ஷ்மி கடாட்சமும் வீட்டில் பெருகும். நம்ம வீட்டில் இருள் நீங்கி நம்ம ஒளி மாதிரி உள்ள துன்பம் விலகி சந்தோஷம் பிறக்கிறதுக்கு செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் மறக்காமல் தீபம் ஏற்றி செவ்வாய் பகவானை வழிபடுங்க. ஆரோக்கியமாக அருள் பெறுங்க. நன்றி.